ஏய் நீ போகலையா? கவர்மெண்ட் லீவா?
நான் விட மாட்டேன், நீ மச்சான் நீ விட்டுறாத.
பந்தயத்தினை கொடியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள். தமிழகத்தின் தலை சிறந்த வீரர்கள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கெடுத்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து ஜோடி காளைகள். வண்டி பண்ணு மாடு விட்டுறாங்க, மாடு விடாது. இறங்கு, உள்ளாண்ட வரையில போங்க, போக்கூடாதுல போங்க, இறங்கு, எல்லாம் இறங்க, எல்லாரும் இறங்க, விடாது சார், இவங்களை இழுத்து விடுங்க. போட்டா போதான். ரைட்டு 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 ஆ ரைட்டு.
கொஞ்சம் லேசா வழி விடுனே. ஜோறு தண்டிகளா?
பைக்கு நிப்பாட்டினே, போகக்கூடாது சார் சொல்லிட்டாங்க, சார் சொல்லிட்டாங்க, போகக்கூடாது. காவல் போட்டா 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 போட்டா. ஐயா ஐயா போட்டோம். வேகத்துறக்கா சரி வேகத்தை தாட்டுங்க. வெங்கடேஸ்வரம் கிராம பொதுமக்கள், வெங்கடேஸ்வரபுரம் பி வெங்கடேஸ்வரபுரம் என்ற பிவிபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அஞ்சு குத்து கோளாறு நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாட்டு மேல்மாட்டு முதலாவதாக தர்மர் நாயகத்தி கரிசல் குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்லா குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இளங்கோக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக வள்ளிவிட்டான் கே வேப்பங்குளம் அரியநாச்சி அம்மன் துணை சூரமால் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணாய் வள்ளிவிட்டால் கே வேப்பங்குளம் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் பிரணிதா குட்டி சொக்கலிங்காபுரம் மணிகண்ட நாற்றங்குறை இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு மகிர் ராஜா விஸ்வத் என்ற சுதர்சன் குஜராத் பிவி புரா மகிஷா ராஜா நான்கு நேரி நான்கு நேரி வாகைக்குளம் ஐந்தாவதாக. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது எழில் ஆர்மி கூடலூர்.
லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி.
போடுமே. தேனி மாவட்டம் ஏன் ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது மயிலாப்புதுவார். எட்டாவதாக வெள்ளாத்துக்குளம். கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு பங்கு பெற்று போன நடைபாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை தர்மராஜ் டி கர்சல்குள்ள முதலாவதாக. டாக்டர் மெயினா இருக்கு, சின்ன டாக்டர் போடுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். மன்று கொத்து கோணா நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை தர்மராஜ் நாயக்கர் டி கர்சல்குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்லாங்குளம் தர்மா. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோ குளமா, வள்ளிவிட்டான் கே வேப்பம் குளமா, P S Press Vedayapatti Chokkalingapuram. Right right சவாரி மீனா ரைட் ரைட் ரைட். முதலாவது வந்து கொண்டிருப்பது பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து கோடி காலையில தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காமராஜ் நாயக்கர் டி கர்சல்குளம் டி கர்சல்குளம் மஞ்சுத்திற்கு கொடார் அடைவாக கணேசமூர்த்தி மேல்மாத்து முதலாவது போட்டார்.
ஆ சரி, ஓட்டிக்கோங்க.
மேல்மாத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கை குழா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது போட்டா போட்டா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் திருவா கட்லாங்குளம் தர்மாவா, எட்டிப்பட்டி சரவணா, அரியநாயகபுரம் செல்வமா, மதையான சிங்கிலிப்பட்டி முருகனா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு ரிசல்ட்டே சொல்ல உள்ளன. முதலாவது வந்து யாரு வரசு மட்டும் அடிங்களே, வரசு மட்டும் அடிங்க முருகன்னு, கட்லாங்குளம் தர்மான்னு, அரியநாயகபுரம் செல்வன்னு, ஆமா எட்டிப்பட்டி சரவணே, எல்லாருமே வரசு மட்டும் அடிங்க. ஆமா யார் யாரு அடக்குறலாம். முதலாவது வந்து கொண்டிருப்பது மஞ்சள் குத்து கொடர் அணிவாக கணேசமூர்த்தி மேல்மாத் போட்டா. கணேசமூர்த்தி மேல்மாத்தை தருமர் நாயக்கர் டி கர்சல்குள்ள முதலாவதாக ஓட்டி வருகின்ற போட்டா ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா.
ஆ இழுத்து ஓட்டிக்கோங்க, இழுத்து ஓட்டிக்கோங்க, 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 ஓட்டிக்கோங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசுவாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குழா. ஓட்டி வருகின்ற சாரதியா திருகியா துணை சாரதி காளீஸ்வரர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தருமராஜ் சின்னம்மாள் பிவி புரா எஸ்ஆர் கோபி பூதலபுரம் காசி ஊட்டி மேசியாபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது புளியமார் துணை வெற்றி புகழ் வேல மாவிளக்காய் சுசுக் என்ற குகேசன் குஜராத் பிபிபுரம் நான்காவதாக. வேண்டிப்பட்டி சரவணனா, தேனி மாவட்டம் திருகா கத்தாளங்குளம் தருமாவா, அரியநாயகிபுரம் செல்வமா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு நான்கு கோடி காலங்கள் ரிசல்ட்டே சொல்ல முடியல.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சுட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கைக்குள்ள முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருகு துணை சாரதி மரபர் கசல்குளம் காளிச்சராய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலிடம் பிடிப்பதற்கு திருகா எட்டுப்பட்டி சரவணனா அரியநாயகபுரம் செல்வமா கட்டாளங்குளம் தர்மாவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமார்த்தினை வெற்றி புகழ் மேல மாபிள்ளங்காய் விசுர்த்த விதர்சன் விஸ்ராத் பிபிபுரம் பிபிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் சின்னம்மாள் பிவிபுரம் எஸ்ஆர் கோபி பூதலபுரம் காசி மூச்சி மெசியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு பெற்ற கோண அனைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை தர்மர் தர்மராஜ் நாயக் தர்மர் நாயக்கர் பி கர்சல் குளம் கர்சல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளப்புரம் தர்மா கட்டாளங்குளம் வழுக்குமே வழுக்குமே மாடு வழுக்கு மாடு வழுக்கா பாலத்துல மாடு வழுக்கா பாலத்துல மாடு வழுக்கு பார்த்து ஓட்டுங்க பார்த்து ஓட்டுங்க பாலத்துல மாடு வழுக்கு பார்த்து ஓட்டுங்க. ஆமா, மாட்டுக்கு தான் அடிபட்டுறாம. முதலாவது வந்து கொண்டு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு இலங்கை குள்ளம்மா கட்டாள இலங்கை குள்ளம்மா மேல் மாந்தையா மேல மாவிலங்கையா கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வாவா அரியநாயகிபுரம் செல்வமா கட்டாளங்குளம் தருமாவா திருதா எட்டுப்பட்டி சரவணனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா திருத்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமார் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கி விசுர்த்து என்ற விதர்சன் விஸ்ராத் பிபி புரா ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கட்டாளங்குளம் தர்மாவா அரியநாயகிபுரம் செல்வமா கடுமையான போராட்டம். சுருளிப்பட்டி கருப்பா முனியசாமியா முத்தா கார்த்தியா கடுமையான போராட்டம். ஓட்டுங்கண்ணே, வரசு ஓட்டுங்க, வரசு மட்டும் ஓட்டுங்க, மறக்காதீங்க. நல்லபடியா ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, நல்லபடி வரசு மட்டும் ஓட்டுங்க. யாருக்கு யாரும் பஞ்சாயத்து வைக்கிற முனை பண்ணிடாதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட வி வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குழு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவிழா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புள்ளியமார் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் விசுர்த் என்ற விசர்ஜன் விஸ்ராஜ் பிபி புரா ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சரவணா. மூன்றாவதாக பக்கவட்டில் வந்து கொண்டிருப்பது மஞ்சுக்குத்து குணம் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தாய் தர்மர் நாயக்கர் டி கசல் குழா ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா.
திருப்பதி பாத்துக்கணும். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது Dharmaraj Nayakkar P V Puram S R Kotu Boothalapuram Kashi ஊசி மேசியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. வார்த்தை கடிச்சிருக்க போட்டோம். கீழப்பட்ட முத்தா, கீழப்பட்ட முத்தா கடுமையான போராட்டம். கீழப்பட்ட முத்தா நைனாரா அரியநாயகிபுரம் செல்வமா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குளம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியவாசனை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை விஸ்ருத் என்ற சுதர்சன் விஸ்வாஸ் பிபி புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது Dharmaraj Nayakkar Chinnammal P V Puram S R Gopi Boothalapuram Kasi ஊசி மேசியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மஞ்சு கொத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாத்தாய் தர்மர் நாயக்கர் டி கர்சல்குள்ளா. திருகா கட்லாங்குளம் தர்மாவா, திருகா கட்லாங்குளம் தர்மாவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது கலையரசு நினைவாக ஐயப்பன் வேலுமுருகன் மயிலாப்புதூர் மயிலாப்புதூர். ஓட்டி வருகின்ற சாரதியான் நம்பி ராஜன் மறுவாள் கொடுத்து நம்பி ராஜான். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
நான் தெரியணும்.
விக்னேஷ் சுசுருத் என்ற சுதர்சன் விஸ்வாஸ் பிபிபுரம் மகிஜா ராஜா வாகைக்குளம் நான்கு பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி பொய்யாதநல்லூர் விக்னேஷ். திருகா கத்லாங்குளம் தர்மாவா எட்டிப்பட்டி சரவணனா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா கீழப்பாட்டம் முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான ஒண்ணு தமிழகத்தின் தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காலைகள் பங்கு பெற்றார். பூச்சித்து மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குளம் இளந்தை குளம். ஓட்டி வருகின்ற சாரதி திருகு துணை சாரதி காளீஸ்வரன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் விசிறு தந்த சுதர்சன் விஸ்வாஸ் பிவிபுரம் பிவிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது Dharmaraj Chinnammal P V Puram S R Gopi Boothalapuram Kasi ஊசி மெசியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மஞ்சு பத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை கணேசமூர்த்தி மேல்மாந்தாய் தர்மர் நாயகர் டி கருதக்குளம் நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கலையரசு நினைவாக ஐயப்பன் வேல்முருகன் மயிலாப்புதுவார். ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துணை நடுமக்குறிச்சி வடக்குமா செல்லியம்மன் துணை வடக்கு தாளாங்கரம். பைக் எடுங்க அண்ணே, பைக் எடுங்க, ஸ்கூட்டி ஸ்கூட்டி எடுங்க, அரே ஸ்கூட்டி எடுங்க. இடம் இருக்கு, இடம் இருக்கு, ரைட் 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 ரைட். ஸ்கூட்டி எடுத்துனே இருந்தாலும் எடுத்துக்க. ரைட்டு. தேனி மாவட்டம் திருகா கத்திராங்குளம் தர்மா.
தேனி மாவட்டம் திருவிழா கட்லாங்குளம் தர்மாவா தம்பி எண்டிப்பட்டி சரவணா அரியநாயகிபுரம் செல்வமா மருவால் குறிச்சி நம்பிராஜனா துரியோதனனை முத்தேசா கீழப்பட்ட முத்தா கடுமையான போராட்டம்.
ஆ ஆ ஆமாம் வந்துருங்க, நிற்க வேண்டாம். அப்படியே திருப்பிடுங்க.
மாப்பிள மாமா எடுங்க நல்லா.
வரும் வரும் வரும்.
ஏ மாடு வந்துருச்சு போட்டேன்.
வேணாம், இப்போ இருந்து போயிடும். ஆ அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும். வண்டி ஒரு டைப்பான வண்டி. நகட்டிருங்க நகட்டிருங்க, போயிடுவோம். நகட்டுங்க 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 நகட்டிருங்க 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 நகட்டிருங்க.
ஏ போட்டு போட்டு.
பின்னாடி மாடு அப்படி ஓட்டிக்கோங்க, பின்னாடி மாடு வந்துட்டே இருக்கு. ஓட்டிருங்க, இழுத்துருங்க, ஸ்ட்ரைட்டாக இழுத்துருங்க இழுத்துருங்க, ஓட்டிருங்க ஓட்டிருங்க, அவ்வளோதான்.
திருவிழா இழந்த குலமா திருவிழா எட்டிப்பட்டி சரவணனா திருவிழா எட்டிப்பட்டி சரவணனா.
பயப்படவே கூடாது.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாதுளம் முத்து என்ற நிதர்சனம் கொடுத்தார். சிடிபுரம் சிடிபுரம் சிடிபுரம்.
வடக்கு காலாங்கரை வடக்கு காலாங்கராய் ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்து துணை சாரதி மாறி செல்வா.
முன்ன போயிடும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது மாடு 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 தம்பி மாடு வெறுப்பு ஓர இருக்கு மாடு. நான்காவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் சுகமார் திருப்புகழ் சென்றார் கோபி பூதலபுரம் காசு நோக்கி நெற்றாபுரம்.
கேப் கிடச்சி அப்படியே சைடில் போய்கிட்டே இருங்க.
வருகின்ற சாரதி அலுவலாக செல்வா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மல்லிகை நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாட்டாய். இது அந்த மாதிரி இருக்கு. இல்ல இல்ல தங்கவன் தர்மாவன் வெளியில போல ஆறுல வராப்ல செல்வன் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது கருக்கரை காஞ்சா புல்லாங்கால் புல்லாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி
ஐயோ ஓடிங்க ஓடிங்க.
பாத்துனே பாத்துனே ஓ கோச்சு கோச்சு சோழனை பாத்துக்க பாத்துனே. யாராரும் வரக்கூடாது. மாடு வெட்டு போட்டு ஓட்டாங்கன்னா யாரும் சத்தம் போட்டுக்கிறாங்க.
இழுத்துருங்க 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 இழுத்துருங்க.
மாடு வெளியில போற மாதிரி இறங்கிக்குவாங்க. எல்லாத்துக்கும் உள்ளதானே. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது புள்ளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை விசுத் என்ற விதர்சன் மிஸ்ரா பிபி புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி இளம் சாரதி எட்டிப்பட்டி சரவணன் துணை சாரதி மெல்ல நாயகன் விருசம்பட்டி சோழாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குழா. ஓட்டி வருகின்ற சாரதி திருகியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துணை நடுவுக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கராய். கீழப்பட்ட முத்தா திருகா எட்டிப்பட்டி சரவணனா பூலாங்கால் சேக்கா. கடுமையான போராட்டம். எந்த ரிசல்ட்டா? யார் யாரும் மறக்காதியா?
ஓட்டிக்காங்க ஓட்டிக்காங்க
மூணாவது நாலாவது அஞ்சாவது மாடு தர்மானே சேக்கன்னே யாரும் மறைச்சிட வேணாம். நல்லபடியா ஓட்டுங்க. ஆமா, முதல் பிடிப்பதற்கு இலங்கை குளமா மாட்டு இலங்கையா வந்துருங்க.
ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மைக்கடி வந்துருங்க, கேமரா வந்துருங்க. வாங்க, போட்டோ போட்டோ போட்டோ. மேல மாவிலங்கையா இலங்கை குளமா? மேல மாவிலங்கையா இலங்கை குளமா? மேல மாவிலங்கை இலங்கை குளமா? எட்டிப்பட்டி சரவணா திருகா, எட்டிப்பட்டி சரவணா திருகா, திருகா திருகா சரவணனா காளீஸ்வரனா? கடுமையான போராட்டம். காளீஸ்வரனா சோலையா? காளீஸ்வரனா சோலையா? மாவிலங்கையா இலங்கையா? மாவிலங்கையா இலங்கையா? மீண்டும் முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குளம் இலங்கை குளம் இலங்கை குளம். போட்டி வருகின்ற சாரதி திருகுவா, துணை சாரதி காளீஸ்வரா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புள்ளியம்மாள் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் விசுத் என்ற விதர்சன் விஸ்வநாத் பிபி புரா.
நல்ல ஓட்டு ஓட்டுறாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துணை நடுவக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கராய்.
ஓட்டிக்காங்க ஓட்டிக்காங்க. ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்துவா திருகா எட்டிப்பட்டி சரவணனா கீழப்பாட்ட முத்தா கூழாங்கால் சேக்கா கட்லாங்குளம் தர்மாவா சீவலப்பேரு முண்டசாமியா. கடுமையான போராட்டம் போட அந்த
ஏய்
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூணாவது நாளாவது முருகனை மாதிரி தெரியுது. ஆனா முருகனை ஓட்டல, முருகனை பேர் பதியல பதியாம. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தோக்குளம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டான். ஓட்டி வருகின்ற சாரதி திருகு தேனி மாவட்டம் திருகு துணை சாரதி மாரமர் காசல் குளம் காளிப்பரான். இரண்டாவதாக கீழப்பட்ட முத்தா திருகா. வரது மட்டும் அடிக்க இறங்காத, வரது மட்டும் அடிக்க.
ஓட்டிக்கோ
கீழப்பட்ட முத்தா திருகா, கீழப்பட்ட முத்தா திருகா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
பாத்து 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 அண்ணா மாடு சேர்த்துக்க, இழுத்து இழுத்துனே சேர்த்துக்க. மாடு சீட்டு இருக்கு, மாடு மேல ஏத்துனா ஒரு சீட்டு. ஏத்துரு ஏத்துரு ஏத்து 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 ஏத்துருங்க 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 ஏத்துருங்க. பதினோராவது சீட்டு தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துணை நடுவக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை வடக்கு காலாங்கராய். ஓட்டி வருகின்ற சார் முதலாவது வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துணை நடுவக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முற்று துணை சாரதி மாறி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புளியவாய் துணை வெட்டி புகழ் மேல மாபிலங்கை விசுத் என்ற விதசன் விஸ்ராந்த் பிவி புரா. ஓட்டி வருகின்ற சாரதி இளம் சாரதி எண்டிப்பட்டி சரவணன் துணை சாரதி விருசம்பட்டி சோழாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனேசாமி ஊராட்சி மன்றம்.
மூத்த சாரதியா இளம் சாரதியா, மாரி செல்வமா சோழையா, எங்க பாப்பா? முதலிடத்தினை பிடிப்பதற்கு கீழப்பாட்ட முத்தா எட்டிப்பட்டி சரவணா, மாரி செல்வமா சோழையா? முதல் இடத்துக்கு கொடி எடுத்ததிலிருந்து ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துணை நடுவக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்து துணை சாரதி மாறி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமார் துணை வெட்டி புகழ் மேல மாபிலங்காய் விசுத் என்ற விதர்சன் விஸ்ராத் பிபிபுரம் பிபிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன் துணை சாரதி சோழாய். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலந்தை குழாம். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்குவா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தங்கம்மன் துணை துறை சூர்யா நடுவு குறிச்சி. நாங்க பார்த்த வரைக்கும் அதான் ரிசல்ட். இப்ப ரிசல்ட் மாறிச்சா தெரியல. தீவலப்பேரி முண்டசாமியா போட்டுமே. பதினோராவது சீட் எடுத்து ஐந்தாவது ஓடி எடுத்து தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு முதலிடத்தினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். தங்கம்மன் துணை நடுவக்குறிச்சி வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்துவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது ஓட்டி எடுத்து தற்சமயம் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமாவை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை விசு என்ற விதர்சன் விஸ்வா பிபி புரம் இரண்டாவதாக. கீழப்பட்ட முத்தா எட்டுப்பட்டி சரவணனா, கீழப்பட்ட முத்தா எட்டுப்பட்டி சரம் போட்டு போட்டு போட்டா போட்டு போயிடும் போயிட்டு மாடுபிடி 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 முத்தனா விட்டு மாடு பிடிங்க புடிங்க புடிங்க நிப்பாடிங்க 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 மாட்டை பிடிச்சுங்க புடிங்க சரவண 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 மாட்டை பிடிச்சுக்க பிடிச்சுக்க மாட்டை பிடிச்சுக்க. என்னப்பா இப்படி பண்ணுங்க? மாட்டை பிடிக்க ஆள் இல்லையா? வண்டி போட்டுமே மாட்டை பிடிக்க ஆள் இல்லையா? சரி தளவாய்புரம் கலையா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, சீவலப்பேரி முண்டசாமியா, திருகா சேத்தா. மூன்றாவது பரிசு பெற்ற கலையில் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குளம். மூணாவது டாக்டர் சுத்தலையா? ஆனா இழந்து குளம் மாடு. சரி சரி.